பப்ளு பிள்ளை, பப்ளு, வெள்ளை பப்ளு, பப்ளு. ஏய், ஏன் ஸ்டாண்ட் எடுத்து கொடு. தங்கம், பப்ளு பொண்ணு, எங்கடா போறீங்க? பட்டு அங்கே போய் படுத்து உட்காந்துப்பீங்களா? பப்ளு, பப்ளு, பப்ளு பையா, இங்கே பாருங்களேன் எப்படி பண்ணுறான்னு ஒன்று. அண்ணனும் தம்பியும் ரெண்டு பேரும் பண்ணுற சேட்டையை பாருங்களேன். அவங்க அம்மா விட்டுட்டு தனியாக வந்துட்டானுங்க ரெண்டு பசங்களும். ரெண்டு குட்டீஸுங்களுக்கு லைக் போடுங்க. எவ்வளோ லைக் வருதுன்னு பார்ப்போம். பப்ளுங்களுக்கு ரெண்டு பப்ளு, வெள்ளை பப்ளு, வெள்ளை பப்ளு, நல்ல பப்ளு, பப்ளு பொண்ணு, பட்டு பொண்ணு, தங்கப்பட்டு, பப்ளி. அந்த குட்டீஸுங்கெல்லாம் பாருங்களேன், அவங்க மம்மி கிட்ட மில்க் சாப்பிட்றாங்க. இவங்க ரெண்டு பேரும் விளையாடுறாங்களாம். பப்ளு, பப்ளு, வாங்க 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 வாங்க, தங்கம் வாங்க, என்னோட பட்டு வாங்க, என் மாம்பழம் எங்க, அழகு தங்கம், பட்டு. என்னம்மா பார்க்குறாங்க, என்னம்மா பார்க்குறாங்க, தங்க பிள்ளை என்ன பார்க்குறாங்க? பப்ளு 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 அப்படிங்கடா, பப்ளு அப்படிங்கடா, பப்ளு அப்படிங்கடா, பப்ளு அப்படிங்கடா, பூச்சி விடுங்கடா, பூச்சி விடுங்கடா, என் தங்க பப்ளை பூச்சி விடுங்கடா, என் பட்டுவை பூச்சி விடுங்கடா. இது நானு பட்டுமா, இது இது நானு பட்டுமா? கையை பார்க்குறாங்களா? ஆ ஆ நானும் பட்டு இதுக்கு எல்லாம் தெரியுமாண்டா இந்த பட்டுக்கு. அப்படிங்கடா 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 பட்டு பிடிங்கடா பட்டு பிடிங்கடா பட்டு பட்டு பிடிங்கடா. என்ன வச்சு விளையாடலாம் பட்டுங்களுக்கு? என்ன வச்சு விளையாடலாம் பட்டு தங்கத்துக்கு? என்ன வச்சு விளையாடலாம் பட்டு பப்ளுக்கு? பட்டு பப்ளு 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 எங்கடா? பப்ளு எங்கடா? பப்ளு பப்ளு எங்கடா? பப்ளு இந்தாங்க. என் பப்பி, என் பப்பி பிள்ளை, என் தங்கம் பிடிங்கடா. தங்க பிள்ளை எப்படிங்கடா? தங்க பிள்ளை எப்படிங்கடா? தங்க பிள்ளை எப்படிங்கடா? தங்க பிள்ளை எப்படிங்கடா? பப்ளு அப்படிங்கடா. பப்ளு பப்ளு அப்படிங்கடா. டுட்டு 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 பப்ளு. பிள்ளைங்களுக்கு லைக் போடுங்க. பப்ளு பிடிச்சிருக்கானான்னு பாருங்க. அஃப்ரான், அவன் நேம் அஃப்ரான். அஃப்ரானுங்கிற நேம் பிடிச்சிருக்கா? கமெண்டில் சொல்லுங்கள். அஃப்ரான் பையன் என்ன சொல்கிறான்? அஃப்ரான் குட்டி, அஃப்ரான் தங்கம், தங்க மாம்பழம் என்ன சொல்கிறாங்களா? அவனை பாருங்களேன், பெரிய பையனை சாதுவாக அந்த பக்கம் ஓரமாக உட்காந்துருக்கான் பாருங்க. பயந்த மாதிரி உட்காந்துருக்கான் பாருங்களேன். இவன் அவனோட தம்பிங்க. அவன் எவ்வளோ ஆக்டிவாக இருக்கான்னு பாருங்க இவன். நான் வர்றாங்களாம் பப்ளு, நான் வந்து வர்றாங்களாம் குட்டி பப்ளு. லட்டு லட்டு இங்கே பாருங்களேன். ஏ லட்டு, ஏ லட்டு இங்கே பாருங்களேன். லட்டு பையா, லட்டு பையா, லட்டு பையா. அஃப்ரான், அஃப்ரானே அங்கே என்ன போற? அஃப்ரான் ஏன்டா இடுக்குக்குள்ள போறாங்களா? அஃப்ரானு, என் பட்டு அஃப்ரான் இடுக்குள்ள போவேனாண்டா. அஃப்ரானே தங்கம், ஏன் அஃப்ரான் தங்கம், அஃப்ரானுமா என்னடி பார்க்குறீங்க என் தங்கம்?
அங்கே பாருங்களேன், மீதி பேர்லாம் பால் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க மூணு பேரும் பால் சாப்பிட்றாங்க. இவங்க ரெண்டு பேரும் ரிலாக்ஸாக அந்த பக்கம் வந்துட்டாங்க. அஃப்ரான் திரும்ப உள்ளே போயிட்டான். இவனை பாருங்களேன், தனிமையில் வந்து உட்காந்துருக்கான். பாவமாக உட்காந்துருக்கான் பாருங்க. ஏண்டா பட்டு தனியாக வந்து உட்காந்துருக்கீங்க? ஏண்டா தம்பி இங்கே வாங்க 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 போகலாம், வாங்க போகலாம். இந்தாடா டேய், அவன் அங்கே தான் பிடிச்சிருக்கு போல அவனுக்கு, அவன் அங்கேயே இருக்கட்டும். இவங்கெல்லாம் பாருங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்ட்டு. அஃப்ரான் உள்ளே போயிட்டான் பாருங்களேன். அஃப்ரானு அஃப்ரானு நானும் அஃப்ரான் எங்க? அஃப்ரான் குட்டி எங்க? அஃப்ரான் குட்டி எங்க? இப்போ உங்கள் அம்மா கிட்ட போடா, போடா உங்கள் அம்மா கிட்ட. இவன் தாங்க நடக்கிறான். பெரிய பையங்கிறனால இவன் தான் ஸ்டெப் எடுத்து வைக்கிறான் பாருங்க. ஆமாம், இங்கே வாடி தாங்கம், இங்கே வாடி தாங்கம், இங்கே வாடி. இந்தாங்க இந்தாங்க, ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க. லைவ்ல இருக்கீங்களா? ஹாய் சொல்லுங்கடி தங்கம். எல்லாருக்கும் ஹாய் சொல்லுங்கடா. இங்கே பாருங்கடா, எல்லாரும் ஹாய் சொல்லுங்க. அப்புறம் வரான் பாருங்க. ஹாய் சொல்லுங்கன்னொடனே வரான் பாருங்க. எம்மா வேகமாக வரான் பாருங்க, ஃபாஸ்டா. அப்புறம் தங்கம், நீ ஹாய் சொல்லுங்கடா. நீ ஹாய் சொல்லிட்டு போங்க. ஆ ஹாய் சொல்லுங்க அப்ரான். அப்ரான் அப்ரானே ஹாய் சொல்லு. சொல்ல மாட்டீங்களா? ஆ எல்லா குட்டீஸுங்களையும் இழுத்துட்டு வா, அந்த பக்கம் இழுத்துக்கிட்டு வா, எல்லாரையும் இழுத்துக்கிட்டு வா, எல்லாரையும் அழைச்சிட்டு வாங்க அஃப்ரான். அவனை பாருங்களேன், அடக்கமாக போய் உள்ள உட்காந்துக்கிட்டான். ஃபுல்லாக சேட்டைக்காரங்க அவன். அஃப்ரான் இருக்கானே ரொம்ப சுட்டி பாய். அவங்க மம்மி பார்க்குறாங்க அஃப்ரான், அவங்க மம்மி பார்க்குறாங்க பார்க்குறாங்க அஃப்ரானை. அவனை பாருங்களேன், இடுக்குள்ளே போயிட்டு வரான் பாருங்க. அந்த இடுக்கில் என்ன வச்சுருந்தான்னு தெரில, போய் போயிட்டு வரான் ஆள். அவன் நடக்க ஆரம்பிச்சிட்டான். அவன் ஸ்டெப் எடுத்து வைக்கிறான் அவன். அஃப்ரானுக்கு நடக்க தெரியல, கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக நடக்க தெரியாமல் இருக்கான். ம் உங்களுக்கு யார் பிடிச்சிருக்காங்கன்னு சொல்லுங்களேன். ஆ, மறுபடியும் திரும்ப இடுக்குள்ளே போயிட்டான் பாருங்க. அஃப்ரான் தங்கம் தான் நல்ல பிள்ளை, சொல் பேச்சு கேட்பான். அப்படியே அவன் இடுக்குள்ள போய் என்ன பண்ணுறான் பாருங்க, மாட்டிக்கிட்டான் போல. யூட்டன் போடுறான், யூட்டன் போடுறான், திரும்புகிறான், திரும்பி வரான் பாருங்க உன் தம்பிக்கிட்ட. வந்துட்டான் வந்துட்டான் அவன் தம்பிக்கிட்ட வந்துட்டான். இங்கே வாங்கடா டேய் குட்டீஸு, குட்டீஸ். அஃப்ரான் தா தா, அஃப்ரான் தா தா தா, அஃப்ரான் இங்கே வா, அம்மாட்ட வா, அம்மா கிட்ட வா. அஃப்ரான் வாங்க, இந்தாங்க இந்தாங்க. கியூட் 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 கியூட், குட்டி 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 குட்டி, லட்டு குட்டி லட்டு குட்டி லட்டு குட்டி லட்டு குட்டி லட்டு குட்டி லட்டு குட்டி. அஃப்ரான் குட்டி, அஃப்ரா அஃப்ரானுக்கு என்ன வேணும்? அஃப்ரானுக்கு பெல்ட் வாங்கி போடலாமா? அஃப்ரான் தங்கத்துக்கு பெல்ட் வாங்கி போடலாமா? அஃப்ரானுக்கு என்ன வேணும்? ரெண்டு பேரையும் பாருங்களேன் எப்படி போஸ் கொடுக்குறாங்கன்னு. ரெண்டு பேரும் சமத்து பசங்க. ம் அவன் மேலே அவன் ஏறிக்கிட்டான் பாருங்க. ஏன்டா அவனுக்கு வலிக்காதாடா அவன் மேலே ஏறி இருக்க? இந்தாடா விட்றா அவனை, விட்றா அஃப்ரானை விட்றா. டேய் டேய் அஃப்ரானி போவாத குண்டா, மாட்டிப்பே அது உள்ளார போனீன்னா. குண்டா குண்டா சாரா, உங்கள் மம்மியை பாருங்க, அவன் செய்கிற சேட்டையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கா, தெரியுதான்னு பாருங்க. சாரா இந்தா, சாரா இந்தாடி இந்தா. எங்கே போகிறானுங்க? அவன் சொல் பேச்சு கேட்க மாட்டானுங்களா? மம்மி பேச்சு கேட்க மாட்டானுங்களா? டிஷுன் டிஷுன் பண்ணிடுவோமா அவங்கள? சாரா பட்டு இங்கே பாரு, இந்தா இந்தா, டிஷுன் பண்ணிடுவோமா? டுஷிம் டுஷிம் பண்ணிடுவோமா? இங்கே பாருங்களேன் அவளை சாராவை, சாரா பாருங்களேன். ஆ சாரா பாருங்க எப்படி பார்க்குறான்ட்டு. உள்ளார உட்காந்துருக்கா, அதனால தெரில, அவளோட ஃபேஸ் தெரிய மாட்டேங்குது நமக்கு. அவனை பாருங்க, அவன் அப்படியே தூங்கிட்டான். வந்தவன் யூட்டன் போட்டு இவன் தூங்கிட்டான். இவன் என்ன பண்ணுறான்னா, அஃப்ரான் உள்ளே போனவன் ரிட்டன் வர தெரில அவனுக்கு. ம் வாடா வாடா அஃப்ரான் வாடா, அஃப்ரான் வாடா, காலை பிடிச்சி காலை பிடிச்சிருங்க அஃப்ரானை, காலை பிடிச்சிருங்க. வேணாம் அங்கே போவாதம்மா, இல்லை நான் போகக்கூடாதும்மா, வேணாண்டா, நீங்கள் மம்மிட்ட போங்கடா. இந்தா இந்தா லைவ்ல இருக்காங்க பாரு, ஹாய் சொல்லிட்டு போ. உன்னை பார்க்குறாங்க பாருடா பட்டு பட்டு, உன்னை பார்க்குறாங்க பாரு. நீ க்யூட்டாக இருக்கியா பாரு சொல்கிறாங்க பாரு. இங்கே பாரு, நீ க்யூட்டாக இருக்கேன்னு சொல்கிறாங்க பாரு. பட்டு பட்டு பையன், அஃப்ரான் தங்கம், அஃப்ரான் தங்கம், தங்கம். ம் அஃப்ரானு, அஃப்ரான்மா, அஃப்ரான்மா, இங்கே பாரு. அம்மா பாருங்களேன், நான் வந்து போயிட்டானா. ஏ அங்கே போகாதீங்கடா, டேஞ்சர்ரா அப்படின்னு சொல்கிறா. அவள் பாஷையில் அவனும் கேட்குறானுங்களா? அவன் அம்மா சொல்கிறதெல்லாம் அவனும் கேட்குறதே கிடையாது. ஆமாம், ஒரு மந்த் ஆக போகுது, ஒன் மந்த் ஆக போகுது. டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் ஆயிடுச்சு. எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நகர்ந்து நகர்ந்து ஊற ஆரம்பிச்சிருச்சு. கமெண்ட் பண்ணுங்கள், ரெண்டு பேரில் யார் க்யூட்டாக இருக்காங்கன்னு சொல்லுங்கள். இதில் ஒருத்தவன் பேர் அஃப்ரான், நேம் நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். உங்களுக்கு யாரை பிடிச்சிருக்கு? போவாதீங்கடா டேய், அங்கே போவாதீங்கடா. எங்கே போகக்கூடாதுன்னு சொல்கிறோமோ அங்கே தான் போகிறாங்க. சொல் பேச்சு கேட்க மாட்றானுங்க. அங்கே டெஸ்ட்டாக இருக்குடா, போகாதீங்கடா. ரெண்டும் போகுது பாருங்களேன், ரெண்டு ஜோடி போட்டு போகுது பாருங்க, சண்டை போட்டுக்கிட்டு. அது கால் முளைச்சிட்டான் பெருசுக்கு, எல்லாம் சேட்டை பண்ணுது. இது கூட நகர முடியாமல் இழுத்துக்கிட்டு இருக்கு காலுங்கையையும். அஃப்ரான், அஃப்ரான் நீ வந்துருமா, இவன் கிடக்குறாமா சேட்டைக்கார பையன். ஏண்டா ஏண்டா, சரி சரி சரி. இப்போ வாய்ஸை பாருங்களேன். குட்டி போட்டதுலேருந்து இதோட வந்து தேர்ட் பிளேஸை மூணாவது இடத்த சூஸ் பண்ணி வச்சுருக்கா. மூணு இடம் அதுக்கு சூஸ் பண்ணி வைக்கிங்களாம். ஃபஸ்ட்டு குழந்த பிறந்து பத்து நாள் ஒரு இடத்துல இருந்தா வச்சுருந்தா குழந்தைங்கள. அடுத்து ஒரு இடம் டெஸ்க்கு கீழே கொண்டு வச்சுருந்தா. இப்போ வந்து பீரோக்கு அடியில் கொண்டு வச்சுருக்கா. ஆமாம், இதுக்கு பிறகு எல்லாரையும் வெளியே அழைச்சிட்டு வந்துடுவா, நார்மலாக அழைச்சிட்டு வந்துடுவா போல. ம், பீரோக்கு அடியில் கொண்டு வந்து வைக்கணும்னு ஒரே சேட்டை நேற்றுலாம், இங்கே வச்சே ஆகணும் என் குழந்தைங்கள அப்படின்ட்டு. அப்புறம் போனால் போகுதுன்னு சொல்லிட்டு எடுத்து கொண்டு வந்து கொடுத்தாச்சு. என் பட்டுவை பாருங்களேன், குண்டா பையில பாருங்களேன், டெஸ்ட்டாக இருக்குது போவாதீங்கடா போவாதீங்கன்னா கேட்கவே இல்லை. இங்கே பாருங்களேன், டெஸ்ட்டெல்லாம் அள்ளி கொண்டு வச்சுருக்கான். டேய் டேய், சொல் பேச்சு கேட்பே கேட்க மாட்டியாடா, கேட்பே கேட்க மாட்டியாடா? என் தங்கம் தங்கம் லட்டு பையா, லட்டு பையாக்கு மூக்கு எங்க, மூக்கு எங்க, இந்தா இருக்கா மூக்கு. ஐ ஐ எங்க, ஐ ஐஸ் எங்க, ஐசங்க ஏண்டா ஏண்டா சுட்டி பையா, ஏண்டா சுட்டி பையா, ஏண்டா சுட்டி பையா, அம்மாக்கிட்ட வாங்கடா, அம்மாக்கிட்ட வாங்கடா, வாங்கடா அம்மாக்கிட்ட. ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு பாப்பு. அஃப்ரான், அஃப்ரான் உன்னை பார்க்குறாங்க பாரு, ஹாய் சொல்ல. அவங்களாம் ஹாய் சொல்ல, வியூவர்ஸ்க்கெல்லாம் ஹாய் சொல்லுமா, ஹாய் சொல்லுங்கடா. அஃப்ரானு, அஃப்ரான் பட்டு, அஃப்ரான் பட்டு ஹாய் சொல்லுங்க. தங்கம், தங்கம், தங்கப்பட்டு ஹாய் சொல்லலாமா? சொல்லலாமாடா? நீ கமெண்ட் பண்ணீங்கன்னா தான் ஹாய் சொல்லுவாங்களாம். அவங்களுக்கு லைக் பண்ணால் தான் அவங்கள அவங்களாம் ஹாய் சொல்லுவாங்களாம். கமெண்ட் பண்ணுங்களேன், ஹாய் சொல்லுவாங்க. அங்கே போகாதடா, டேய் போகாதென்ன, இங்கே வா, இங்கே வா. அஃப்ரான், அஃப்ரான் ஆ முடியும். அவ்வளோதான், தூங்க போகிறாங்களாம், தூங்க போகிறாங்களா அஃப்ரான், அஃப்ரான் தூங்க போகிறாங்களாம், தூங்க போகிறாங்களாம் அஃப்ரானு, அப்லான் தூங்க போகிறாங்களாம் அப்னானு. லைட்டை ஆஃப் பண்ணியாச்சு போ. அஃப்ரானுக்கு லைட்டை ஆஃப் பண்ணியாச்சு. டிஸ்டர்பாக இருக்கான் அவங்களுக்கு. இவங்கெல்லாம் பாருங்கள், உள்ள தூங்குறாங்க. இது இது வந்து தான் கேல். தலையில் பிளாக் சைடு வந்திருக்குல்ல, அவள் தான் கேல். ஆ, அவங்க மம்மி என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்கள் அவங்கள. அஃப்ரான், அஃப்ரான், அஃப்ரான் தூங்கிட்டான் பாருங்க. தங்கம் பட்டு, தங்கப்பட்டு, அஃப்ரான் பட்டு. அஃப்ரானு இந்தா இந்தா அஃப்ரான் விளையாடலாமா? அஃப்ரான் விளையாடலாமாடா? அஃப்னானு, அனஸ்.
சாரா பார்க்குறா பாருங்க, சாரா பார்க்குறா பாருங்க எப்படின்னு. ஜப்பியை பாருங்க, ஜப்பியை ஜப்பி எப்படி பார்க்குதுங்க. ஜப்பி மிஞ்சி, ஜப்பி மிஞ்சி. அஃப்ரான் அஃப்ரான் தூங்குறான். நீ என்ன செய்கிற? வீடியோ பார்க்குறவங்க கமெண்ட் பண்ணுங்க. தூங்கி வலி மூஞ்சி, வாடா தூங்கி வலி மூஞ்சி. வாடா இங்கே அஃப்ரான்.
இங்க பாருங்களேன் எங்கள் க்யூட் பையனை, அஃப்ரானை பாருங்களேன், அஃப்ரானை அஃப்ரானை பாருங்களேன், அஃப்ரான் அஃப்ரானை பாருங்களேன். என் அப்புறம் பிள்ளைங்கடா, அப்புறம் பட்டு, அப்புறம் பட்டு, அஃப்ரான் பட்டு, பட்டு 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 பட்டு. இங்கே வா, உன் அம்மா கிட்ட போகலாம். இங்கே வா, உன் அம்மா கிட்ட போகலாம். இங்கே வா, அம்மா கிட்ட போகலாம், அம்மா கிட்ட போகலாம், அம்மா கிட்ட போகலாம், அம்மா கிட்ட போகலாமா? அம்மா கிட்ட போகலாமா? படுத்துருக்கான் பாருங்களேன், படுத்துட்டான் பாருங்களேன். டென்ஷன் ஆகுறாராம் அவரு. டென்ஷன் வருதான், டென்ஷன் டென்ஷன் வருதான், டென்ஷன் வருதான், டென்ஷன் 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 வருதான், வருதான் டென்ஷன். இந்தாடா இங்கே வா, ரிமூவ் பண்ணி விட்றேன் உனக்கு. இங்கே வாடி தாங்க, ரிமூவ் பண்ணி விட்றேன்.
லைவை முடிச்சுக்கலாம். ஹாய், பாய் பாய். லைவை முடிச்சுக்க போகிறோம். Tata tata bye bye tata bye bye tata bye சொல்லுங்கடா தம்பி. குட்டீஸுங்களா பாய் சொல்லுங்கள். லைவை முடிச்சுக்கலாம். பாய் சொல்லுங்கள். Tata bye bye.